யார்கிட்ட சொல்லுவ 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 கட்சிக்காரன்ட்ட முதல்ல மாதிரி பண்ண நான் நான் என்ன என்ன செய்யணும்னு சொல்லுவேன் அதுதான் இருக்கேன் நீ நீ மயத்துக்கு வீடியோ வீடியோ போட்டு கூட பரப்பிட்டு இதை வச்சு வசூலை போட்டுக்கிட்டு ஒரு சுய சுய புகழ் விரும்பி விளம்பரத்தை பரப்பிக்கிட்டு ஒவ்வொன்னுக்கு தான் பண்ணுவான் இப்ப உலக நாடுகள் இருந்து எல்லா வெண்ணையிலும் எனக்கு அப்படியே அனுப்பி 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 இவர் ஒரு ஹீரோ வாய்க்கிறாரு அதுக்குள்ள சிறுமக்கள் வெட்டி விட வேணவன இதெல்லாம் என்ன என்ன பழக்கம்னு சொல்லு எடுத்தோன்னா அவர் இதுலதான் பேசுவார் அவரு உலக மக்கள்கிட்ட ஊடகத்துலயே தான் பேசுவார் அடிச்சுட்டாங்கன்னா அண்ணன் சொல்லு அது சட்டப்படி என்ன நினைக்கலாம் என்ன பண்ணணும் அதுல எனக்கு ஒரு இன்செக்ஷன் சீமான அண்ணன் வந்து தலைமையில இங்க வந்து போராடணும் இப்ப நம்ம போராடலைன்னா அது அவரு அவரு நமக்கு எனக்கு வந்து டைரக்ஷன் கொடுக்குறாரு இன்செக்ஷன் கொடுக்குறாரு இது எப்படி எப்படி எடுத்துக்கிறது இத நீ யாரு தேடியா நீ எனக்கு இன்செக்ஷன் கொடுக்க நீ யாரு உடனே அடிச்சுட்டாங்க கட்சிக்காரண்ட சொல்லு இல்ல எனக்கு சொல்லு இந்த மாதிரி வந்து பண்ணிட்டாங்க என்னன்னு சொல்லு அதுக்கப்புறம் நான் என்ன செய்யறதுன்னு சொல்றேன் உலகம் முறையம் அடுத்து அவரு அந்த வீடியோவை எனக்கு அனுப்பிது தான் இப்ப பார்க்கும் போதெல்லாம் வெறி வருது நானே பார்த்தேன்னு வச்சுக்க இதை விட நாலு மடம் கடிச்சு அப்படின்னு இதுல ஒரு பல லட்சத்தை வசூலை போடுவாங்க நாய் இந்த மாதிரி அணுகுமுறையை பிரித்துக்கிறது இதே தான் ஜெய்சீலனம் நம்மகிட்ட கேட்கறதே இல்ல அவரா போட்டு இவட வசூலாச்சு இவர வந்துச்சு இவட போச்சுன்னு எவனோ ஒருத்தன் கணக்கு போட்டுக்கா அன்னைக்கு எனக்கு அதாவது கட்சினா கட்சி தானே பேசணும் நீ எதுக்கு இந்த இந்த இதை வந்து யாருக்கு போடுற அந்த வீடியோ யாருக்கு போடுற நானே வீடியோ பார்த்தேன்னு தெரிஞ்சுக்கணுமா சொல்லு அவரோட பேசணும் அந்த தேவடியா பேசணும் என்கிட்ட பேசலாம் நான் ஏன் அவன்கிட்ட பேசணும் சொல்லு கட்சினா கட்சியில நல்லது கேட்டத பொறுப்பு இருக்குது நானா இல்ல நீங்கள அப்ப நான் தானே நீ என்கிட்ட தானே சொல்லணும் நீ பணம் கேட்டு மிரட்டுறாங்க அவன் சொல்றான் உங்க கேட்கிறாரு நீ தாய்மாரான ಸರಪ್ಪ <Sundan> ಕಟ್ಟಿರಾ <Sundan> <Sundan>